சரி ப்ரோ, நான் வர வேணாம்னு சொல்றாங்க. ஸோ வாங்க வேற லைவ் போலாம். நமக்கு 6 லைவ் ஹோல்டர் பழக்கம். எல்லாருமே க்ளோஸ் வேற. போங்க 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 போங்க. உங்களுக்கு தான் நிறைய பேர் ஏன் என் லைவ் வரமாட்டீங்க, ஏன் வரமாட்டீங்க, நான் உங்ககிட்ட பேச மாட்டேன்லாம் சொல்றாங்க. போயிட்டு வாங்க. கேட்டுக்கோங்க. சூப்பரா சொன்னீங்க. யாரும் கூப்பிடாமல் வருவதே ஃப்ரெண்டுக்காக செய்யும் மரியாதை. கூப்பிடாமே லைவ் இத்தனை மணிக்கு போட்டிருப்பாங்க, நர்மதா போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வரணும். அப்படியே இவங்கள ஒருத்தவங்க கூப்பிட்டாங்களாம், அதனால இவங்க வந்தாங்களாம். என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிடணும் இனிமேதாங்க. உங்க பேபி என்ன பண்றா? விளையாடிட்டு இருக்கா.
ஸ்கெட்சை வச்சு சுவிட்சை தாண்டி தாண்டி விளையாடிட்டு இருக்கா. பூ வச்சு வச்சு
இது வேலை படப்போது ஒயர் இப்படி வா.
உயிரா. அம்மா, இங்க பாரு,
சிங்கப்பூர்ல டெய்லி மழையா? அப்படியா ரமேஷ் அண்ணா? என்ன சொல்றீங்க? இங்கெல்லாம் மழை. ஆமா, நைட்டு இங்க மழை பெஞ்சது சொல்லலையே. நைட்டு மழை வந்தது.
மழை பெஞ்சுது.
நைட் இல்ல. ஆமா, நைட்டு மழை வந்து, நைட்டு காலையில. எங்கெல்லாம் வந்தது மழை? சிவா உங்க வீட்டுக்கிட்ட வந்ததா? இந்த பக்கிய கூப்பிட்டா இவன் இருக்கிற பக்கிகளையும் இழுத்துட்டு போகுதே. கூட்டு போங்க பரவாயில்ல, நான் ஒன்னும் ஃபீல் பண்ணல. ம். நானும் சும்மா கிண்டல் பண்றோம் ப்ரோ. நாங்க சும்மா கிண்டல் பண்றோம். உங்க பேபிய போஸ்ட்ல பார்த்தேன். அப்படியா பாத்தீங்களா? Beauty tips. உடனே இவர் வந்துருவாரு மேக்கப்னு. வணக்கம் கணேசன், திருப்பி வணக்கமா? உங்க முகம் காஷ்மீர் ஆப்பிள் போல இருக்குது. ஐயோ அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. எப்பா குமார், நாங்க பண்ணாத சப்போர்ட்டா? எங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஷிப்பா?
அம்மா, எப்படி இருக்கு?
ஆமா ஆமா, உங்களுக்கு தெரியாத ஃப்ரெண்ட்ஷிப்பா? நீங்க பண்ணாத சப்போர்ட்டா? குரோம்பேட்டையில் காலை 6 மணிக்கு மழை. ஆமா, நைட்டு கூட பெஞ்சது, அந்த காலையில பெஞ்சதுதான். தூறல் போட்டுச்சு. அதுக்கு முன்னாடி பெஞ்சுதானு தெரியல, ஈரமா ரொம்ப இருந்துச்சு அதிகமா. இரவு வணக்கம் தங்கச்சி. ஆமா, பஸ்ல வந்து நடந்து வந்தேன், அதான் லேட்டு. என்னண்ணா தூங்க போறீங்களா ரமேஷ் அண்ணா? என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க இன்னைக்கு சொல்லிட்டு போங்க. பஸ்ல வந்து நடந்து வந்தேன். எங்க போறீங்க பஸ்ல? Bye சிகோ bro, good night, sweet dreams. இல்ல நீங்க புண்ணியம் பண்ணிருக்கீங்களா? இதுக்கு ரமேஷ் அண்ணா thank you so மச்ண்ணா. Thank you, super chat பண்ணிருக்கீங்க. Good night watermelon dreams. யாருக்கோ தானே? ஓகே. பவுல்ராஜ் ஹாய் அக்கா, முடியல அக்கா, நெட்வொர்க் போய் போய் வருகிறது. சரி தம்பி பரவாயில்ல, பாய். நாளைக்கு வா, நாளைக்கு லைவ் வா. ஃபாருக்கு பாய் தங்கச்சி, நாளைக்கு பார்க்கலாம். சரிண்ணா பாய்ண்ணா. அமௌண்ட் எதுவும் கட்டணுமா? எனக்கு தெரியல. ஆமா ஆமா, அமௌண்ட் கட்டணும். என் சேனல் இருக்குல்ல, சேனலுக்குள்ள போனீங்களா ஜாயின் பட்டன் இருக்கும், ப்ளூ கலர்ல ஜாயின் பட்டன் இருக்கும்.
அத கிளிக் பண்ணுங்க. அத கிளிக் பண்ணீங்கன்னா, எதுல ஜாயின் பண்ண போறீங்க? உங்களுக்கு என்ன வேணும்? எதுல ஜாயின் பண்ண போறீங்கன்ற ஆப்ஷன்ஸ் இருக்கும். உங்களுக்கு எது ஓகேவா இருக்கோ அதுல ஜாயின் பண்ணிக்கோங்க. சரியா? ஸ்டார்ட்டிங் வந்து எவ்வளோலருந்து இருக்கு தெரியல. மறந்துட்டேன். 89ஓ ஏதோ ஒண்ணு நெனைக்கிறேன். வினோத் ஹாய். காரக்குழம்புங்க இன்னைக்கு. கந்தன்குமார். சாப்பிடணுங்க வினோத். நாளை வேலை இருக்கு. ஓகே நான் தூங்குங்கண்ணா.
ரொம்ப தூரம் இருக்கு.
என்ன சாப்பிட்டீங்க? அகைன்சா 1000 வாட்ஸ் பல்ப்.
அம்மா, இது ரொம்ப தூரம் இருக்கு.
என்ன பண்ணணும் பாப்பா? இறங்க போறியா? கைப்பிடி அம்மா கைப்பிடி.
சரி சரி, அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். ரொம்ப அழகா சிரிக்கிற நர்மு. கர்ட் ரைஸ் மேங்கோ பிக்கிளா? யாரு சொல்றீங்க? தயிர் சாதம். நைட்ல தயிர் சாதமா?
அம்மா.
சரி, ஓகே ஓகே. மழை பெய்யுதுன்றீங்க, தயிர் சாதம் சாப்பிட்டேன்றீங்க. இப்ப என்ன உனக்கு இப்ப அடி வேணுமா? இப்படி வா, இந்த பக்கம் வா. எம்கே பில்டர்ஸ் குமாரபாளையம் வாங்க, welcome. அதுதாம்மா உள்ள போயிட்டு பாருமா, உள்ள இருக்கும் என்னென்ன ஃபியூச்சர் நிறைய இருக்கும், ஞாபகம் இல்ல. ஒன்னொன்னுத்துக்கும் ஒன்னொன்னு போட்டிருக்கேன். அது நீங்க ஜாயின் பட்டன் கொடுத்து உள்ள போனீங்கன்னா, நீங்க ஜாயின் பண்றதுக்கு முன்னாடியே உங்களுக்கு காட்டும் ஆப்ஷன். அது பார்த்துட்டு வாங்க. ஓகே ஓகேனா ஜாயின் பண்ணுங்க. ஓகேவா? இன்னைக்கு நோன்பு. ஆமாடா தம்பி, ஏதோ சொல்லிட்டியே ஃபாருக்கு. நல்லபடியா நோன்பு ஸ்டார்ட் பண்ணு நானும் சொல்லிட்டேனே. நிஷு அக்கா எப்ப வந்தீங்க? நான் வந்து 1 ஹவர் ஆகுது.